அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை நாட்களிலேயே சிறந்த ஒரு நாளாக இருக்கின்றது. முஸ்லிம்களுடைய பெருநாள்களில் ஒரு பெருநாளாக இந்த வெள்ளிக்கிழமை இருக்கின்றது. நாம் இந்த வெள்ளிக்கிழமை அமல்களை கொண்டு சிறப்பிக்க வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமையிலே நாம் செய்வதற்குரிய சிறந்த சிறப்பான அமல்கள் இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது, துஆ செய்வது, ஜும்மாவுடைய தொழுகைக்கு நேரங்காலத்தோடு செல்வது, ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவது, குத்துபாவை செவிமடுப்பது என்று நாம் இந்த ஜும்மாவுடைய நாளில் செய்ய வேண்டிய நல்லமல்களை பட்டியலிட்டு கொண்டே செல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் அதிகளவான நல்லமல்களை செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த ஜும்மாவுடைய தினம் இருக்கின்றது. இவ்வாறு வெள்ளிக்கிழமையில் நாம் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி வந்துள்ள ஒரு ஹதீஸை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். யார் வெள்ளிக்கிழமை அன்று குளித்துவிட்டு தன்னிடமுள்ள மிகச்சிறந்த உடையை உடுத்தி தன்னிடமுள்ள நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்து மக்களை பிரிக்காமல் தனக்கு கிடைத்த இடத்தில் அல்லாஹ் விதியாக்கியுள்ள தொழுகையை தொழுதுவிட்டு பின்னர் இமாம் உரையாற்ற வெளியானதிலிருந்து ஜமாஅத் தொழுகை முடியும் வரை அமைதியாக இருக்கின்றாரோ அவருக்கு அந்த வெள்ளிக்கிழமையானது அந்த வெள்ளிக்கிழமைக்கும் முன்னுள்ள வெள்ளிக்கிழமைக்கும் இடையிலுள்ள சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகும். இந்த ஹதீஸ் அபூதாவுதில் இருநூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக வந்துள்ளது. ஆகவே நாம் இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த அமல்களை செய்தால், இந்த விடயங்களை செய்தால் அது எங்களுடைய சிறு பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாம் எவ்வளவு பாவம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். எங்கள் பார்வையால், கேள்வியால், செய்கையால், உள்ளத்தால் என்று நாம் ஒவ்வொரு நாளுமே பாவங்களை அதிகம் அதிகம் செய்து கொண்டிருப்போம். நன்மையான விடயங்களை செய்வதுதான் கடினமாக இருக்கின்றது. ஆனால் பாவகரமான விடயங்கள் நாம் சும்மா உட்கார்ந்து கொண்டிருந்தால் கூட அவ்வாறான பாவகரமான விடயங்கள் ஏதோ ஒரு வகையில் நாம் செய்து கொண்டுதான் இருப்போம். சில வேளை எங்களுக்கு தவறான எண்ணங்கள் ஏற்படலாம். அடுத்த மனிதர்களை பற்றி தவறான எண்ணங்கள் எங்கள் உள்ளத்தில் ஏற்படலாம். அல்லது நாம் சும்மாதானே இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று ஏதாவது தொலைக்காட்சி, தொலைபேசி போன்றவற்றில் ஏதாவது கெட்ட விடயங்களை பார்க்க நேரிடலாம் அல்லது செவியுற நேரிடலாம். இவ்வாறான விடயங்கள் கூட எங்களை பாவத்துக்குள் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஆகவே இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் செய்யும் இந்த நல்லமலானது எங்களுடைய அனைத்து விதமான சிறிய பாவங்களையும் மன்னிப்பதற்கு போதுமானது என்று கூறப்பட்டுள்ளது. ஆகவே இந்த ஜும்மாவுடைய தினத்தில் நாம் என்னென்ன நல்லமல்களை செய்ய வேண்டுமோ அனைத்து நல்லமல்களையும் செய்து இந்த நாளை சிறப்பிப்போம். இதன் மூலம் நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.